வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
நடிகர் விஜய் ஹீரோவாக அறிமுகமான முதல் படமான நாளைய தீர்ப்பு திரைப்படத்திற்கு விமர்சனம் எழுதிய பிரபல வார இதழான குமுதம், இந்த மூஞ்சியை எல்லாம் காசு கொடுத்து பார்க்க வேண்டியதிருக்கே என விஜயை கடுமையாக விமர்சித்தது. ஆனால் கால ஓட்டத்தில் இன்று அதே விஜய் தற்போது ஹீரோவாக நடித்து கொண்டிருக்கும் கோட் திரைப்படத்திற்கு இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் பெற்று தமிழ் சினிமாவின் பாக்ஸ் ஆபீஸ் கிங்காக விளங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. சினிமாவிற்கு முழுமையாக முழுக்கு போட்டுவிட்டு தீவிர அரசியலில் இறங்க உள்ளதாக சமீபத்தில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்ட விஜய் தமிழக வெற்றிக் கழகம் எனும் அரசியல் கட்சியையும் துவங்கியுள்ளார். இத்தனை காலம் தனி மனிதனாக சினிமா ஹீரோவாக மட்டுமே இருந்து வந்த விஜய் தற்போது பொது வாழ்க்கைக்கு வந்துள்ளதால் அவரது சொத்து மதிப்பு குறித்து சுருக்கமாக பார்ப்போம். உலக அளவில் பிரபலமான ஃபோர்ப்ஸ் பத்திரிகை பல துறைகளில் பிரபலமாக விளங்கி வரும் பலரின் சொத்து மதிப்பையும் அதிகாரப்பூர்வமாக வருடா வருடம் வெளியிட்டு வருகிறது. அதன்படி விஜயின் தற்போதைய சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடிகளை தாண்டும் என அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது ஃபோர்ப்ஸ் பத்திரிகை. இதையடுத்து விஜயின் சொத்து பட்டியலை ஒவ்வொன்றாக இக்காணொலி மூலம் பார்ப்போம். சென்னையில் தனது தாயார் சோபா, மகன் சஞ்சய் மற்றும் மனைவி சங்கீதா ஆகியோரின் பெயரில் பல திருமண மண்டபங்களை கட்டி நிர்வகித்து வருகிறார் விஜய். போரூரில் தனது மனைவி பெயரில் சங்கீதா திருமண மண்டபம், வடபழனி குமரன் காலனியில் தனது தாய் பெயரில் சோபா திருமண மண்டபம் மற்றும் சாலிகிராமம் அருணாச்சலம் சாலையில் தனது மகன் பெயரில் ஒரு திருமண மண்டபம் என மூன்று திருமண மண்டபங்களை சொந்தமாக நடத்தி வந்த விஜய் தான் அரசியலில் இறங்கப் போவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்த உடனேயே ஆளும் தரப்பு இந்த சொத்துக்களை ஆராய ஆரம்பித்துவிட்டது. இவை யாவும் முறையாக பத்திரப்பதிவு செய்யப்பட்டுள்ளதா, மாநகராட்சிக்கு சரியாக சொத்து வரி செலுத்தப்பட்டுள்ளதா, வேறு ஏதேனும் வில்லங்கங்கள் உள்ளதா என்று சரிபார்க்க ஆரம்பித்ததோடு அவற்றுக்கு ஏதேனும் வகைகளில் தொல்லை கொடுக்கலாமா என்றும் தீவிர வேலைகளில் இறங்கியது. இவற்றை அறிந்த விஜய் தரப்பு வடபழனியில் உள்ள தனது திருமண மண்டபத்தை லியோ திரைப்பட தயாரிப்பாளரான லலித் குமாருக்கு எட்டு லட்சம் ரூபாய் மாத வாடகைக்கு பதினைந்து வருடங்கள் குத்தகைக்கு கொடுத்து விட்டார். மேலும் மற்ற திருமண மண்டபங்களை மாத வாடகை பனிரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ரிலையன்ஸ் நிறுவனத்திற்கு சூப்பர் மார்க்கெட் அமைக்க பத்து வருட குத்தகைக்கு அளித்துள்ளார். இதையடுத்து முதற்கட்டமாக போரூரில் இயங்கி வந்த மனைவி பெயரிலான சங்கீதா திருமண மண்டபம் மாற்றி அமைக்கப்பட்டு தற்போது ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸ் சூப்பர் மார்க்கெட்டாக இயங்கி வருவது குறிப்பிடத்தக்கது.
சென்னையை தவிரவும் புதுக்கோட்டை உட்பட தமிழகம் முழுக்க பல மாவட்டங்களிலும் சொந்தமாக திருமண மண்டபங்களை விஜய் நிர்வகித்து வருகிறார். அதுபோக நீலாங்கரை பகுதியில் தான் வசிக்கும் சொகுசு பங்களா, சாலிகிராமம் பகுதியில் ஒரு பங்களா, வண்டலூரில் ஒரு பங்களா, திருமழிசையில் ஒரு சொகுசு வீடு, திருப்போரூரில் தனி வில்லா, திருவள்ளூரில் பிரம்மாண்ட பண்ணை வீடு, ஈசிஆரில் மாமல்லபுரம் அருகே ஸ்டார் ஹோட்டல் என பல அசையா சொத்துக்களை சென்னையில் பரவலாக வாங்கி போட்டுள்ளார். மேலும் தனது பெற்றோருக்காக அடையாறு பகுதியில் சீப்ராஸ் அபார்ட்மெண்ட்டில் இரண்டு பிளாட்டுகளும் வாங்கி கொடுத்துள்ளார். மேலும் கோவை பகுதியில் பல ஏக்கர்களில் விளைநிலங்களும் விஜய் பெயரில் உள்ளது. பொதுவாகவே கார் பிரியரான விஜய் இரவு நேரங்களில் செல்ஃப் டிரைவிங் செய்ய அதிகம் விரும்புவார். அதற்காகவே தனது விருப்பமான ஆறு கோடி மதிப்புள்ள ரோல்ஸ் ராய்ஸ் கோஸ்ட் கார், இரண்டு கோடி மதிப்புள்ள Audi A eight car, B M W five series சொகுசு car, B M W X six மற்றும் மினி கூப்பர் கார் என பல இம்போர்ட்டட் காஸ்ட்லி கார்களையும் வைத்துள்ளார். இலங்கை தமிழரான விஜயின் மனைவி சங்கீதா சிறு வயதிலேயே தனது பெற்றோருடன் ஈழப்போர் காரணமாக லண்டனில் செட்டில் ஆனவர். இன்று வரையிலும் பிரிட்டன் குடியுரிமை வைத்துள்ளார். அவர் மூலமும் லண்டனில் ரியல் எஸ்டேட், ஸ்டார் ஹோட்டல் என பலவற்றிலும் முதலீடு செய்துள்ள விஜய் அங்கு தனியாக சார்ட்டர் ஃப்ளைட் ஒன்றையும் சொந்தமாக வைத்துள்ளார். மிக சமீபத்தில் வடபழனியில் இருபத்தி நாலு மாடி குடியிருப்பு ஒன்றையும் தனது பெற்றோர் பெயரில் வாங்கியுள்ளார். இதுபோக தனது மேனேஜர் ஜெகதீஷ் பெயரில் மறைமுகமாக சினிமா துறையிலும் பல்வேறு படங்களில் விஜய் முதலீடு செய்து வருகிறாராம். இத்தகைய வலுவான பொருளாதார பின்னணி இருக்கும் தைரியத்திலேயே தனியாக அரசியல் கட்சி ஆரம்பித்திருக்கும் விஜய் சினிமா போன்று அரசியலிலும் உச்சத்தை அடைவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.